Take one Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம வந்து ஒவ்வொரு சேனல்லையும் புதிய புதிய தகவல்களை பேசிட்டு வரோம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு வரோம். அதன் அடிப்படையில் நிறைய பேருடைய கேள்வி, ஒரு கட்டத்துல நிறைய கிரகங்கள் சேர்ந்திருந்தா என்ன சார் நடக்குது? ஒருத்தர் கட்டத்துல பார்த்தோம்னா எட்டு கிரகங்கள் மகரத்துல இருக்குது, கடகத்துல கேது மட்டும் போய் உட்காந்துருக்கு. இவருக்கெல்லாம் என்ன சார் நடக்கும்? இவருக்கு ஏதாச்சும் இது வந்து த எதுவும் தனிப்பிறவியா, ஏலியன்ஸ் மாதிரியா, இல்லைன்னா இவங்களுடைய லைஃப்ல என்ன நடக்கும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஜோசியத்துல எப்படி பலன் சொல்றோம் அப்படின்னா ரெண்டு லாஜிக்ல பலன் சொல்றோம். ஒன்று, ஒரு கிரகம் எந்த இடத்துல போய் உட்காந்துருக்கோ அந்த உட்கார்ந்த இடத்தின் அடிப்படையில, அல்லது இந்த கிரகம் எந்த ராசியினுடைய அதிபதி என்ற அடிப்படையில, அல்லது உட்கார்ந்த இடத்தினுடைய நட்சத்திர சாரம் அடிப்படையில இந்த கிரகமோ அல்லது இந்த கிரகம் பற்ற ஆதிபத்தியமோ அல்லது இந்த கிரகம் அமர்ந்த பாவமோ என்ன ஆச்சு, அந்த பாவ ஆதிபத்தியம் என்னாச்சு, அந்த பாவ காரகம் என்னாச்சுன்னு சொல்லி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தரம் பிரிச்சு சொல்றோம். இது ஃபர்ஸ்ட் லாஜிக். அடுத்த லாஜிக், ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஒரு கட்டத்துக்குள்ளேயே இருக்கா, ஒரு கட்டத்துல இருந்து நாலாவது கேந்திரம், ஏழாம் கேந்திரம், பத்தாம் கேந்திரத்துல இருக்கா, ஒரு கட்டத்துல இருந்து அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய கோணங்கள்ல இருக்கா, ரெண்டுலயோ மூணுலயோ ஆறுலயோ பதினொன்னுலயோ உபஜயஸ்தானத்துல இருக்கா, ரெண்டுல இருக்கா, அஞ்சுல இருக்கா, ஏழுல இருக்கா, ஒன்பதுல இருக்கா, அபோக்லீபத்துல இருக்குதா, பணபரத்துல இருக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்து ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உண்டான இடைவெளிகள் அடிப்படையில் அதை யோகம் என்ற வார்த்தைகளால் பிரிக்கிறோம். அப்ப ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் இணைஞ்சிருந்தா அது ஒரு பலனை கொடுக்கிறது. அப்ப ஜோசியத்துல ரெண்டு லாஜிக். ஒன்னு, கிரகங்களை வைத்துக் கொண்டு பாவ காரகங்களை கிரக காரகங்களை பிரித்தறிவது. ஒன்னொன்னு, ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள், ஒரு கிரகம் இன்னொரு கிரகமும் சேர்ந்திருந்தா சில பலன்களை கொடுக்கும் என்ற அடிப்படையில் ரெண்டே ரெண்டு லாஜிக் தான். அப்ப இங்க நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது நிறைய பலன்கள் கிடைக்கும். என்ன பலன்கள் கிடைக்கும்? நெகட்டிவ் பலனும் கிடைக்கலாம், பாசிட்டிவ் பலனும் கிடைக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் சேர்ந்திருந்தால் கண்ணை மூடிட்டு சொல்லலாம், சார் வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்க அனுபவிச்சுதான் சார் ஆகணும், ஆனா எல்லா உச்சத்தையும் தொற்றுவீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஏன்னா எல்லா கிரகங்களும் இணைஞ்சிருக்கும் போது எல்லா பலன்களையும் இந்த ஜாதகத்துக்கு கொடுத்துரும். அதுலயும் ஒரே கட்டத்துல இணைஞ்சிருந்தா பெர்ஃபெக்டா கொடுக்கும். ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் இணைஞ்சா அவர் வழக்குகள் வழியாக வெற்றி அடைவார். அப்போ ஒருத்தர் வழக்குகள் வழியாக வெற்றி அடைகிறாருன்னா முதல் பிரச்சனை என்ன வரும்னா வழக்கு வரும்ல. வழக்கு வந்தா தானே வெற்றி அடைவார். அப்போ வழக்கு வருவது என்று பார்க்கும் பொழுது அவருடைய அந்த வழக்கு வரக்கூடிய காலத்தை மிகவும் கொடுமையான காலமாக எடுத்துக்கலாம்.
நான் சொல்றது புரியுங்களா? ஒருத்தர் போட்டியில சேர்ந்தா தானே ஜெயிப்பாரு. அவர் போட்டியில சேரும் பொழுது அவர் அதுக்காக பயிற்சி எடுக்கிறது, மெனக்கிடுறாரு இல்லையா? அது வேதனை தானே. அப்ப இது ஒரு வாழ்க்கை என்பது ஒரு போட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த போட்டிக்குள்ள கிரவுண்டுக்குள்ள அவரை கொண்டு வரும் இல்லையா? அப்ப கேஸ் ஆரம்பிச்சு வைக்கும் இல்லையா? இவர் மேல யாராச்சும் கேஸ் போடுவாங்க, இவர் போய் கேஸ் போடுவார் இல்லையா? அந்த காலத்தை இவர் வேதனையான காலமாக புரிந்து கொள்கிறார். அதுக்கப்புறம் வெற்றி பெறுவார் இல்லையா? அதை வந்து பாசிட்டிவான. அப்ப ரெண்டையுமே ஒரு உச்சத்தை தொடுகிறார், இதையும் தொடுறார் இதையும் தொடுறாருன்றப்ப அப்ப இது போல ஒவ்வொரு கிரகங்களும் சேரும் பொழுது அவரை கேமுக்குள்ள கொண்டு வரதும் அந்த கேம்ல ஜெயிக்க வைக்கிறதும் இந்த ரெண்டுமே நடக்குன்றப்ப அவர் வாழ்க்கையின் வேதனைகளையும் உன்னதமான காலங்களையும் அறி அனுபவித்தே தீர்வார். அப்போ ஒரு ஜாதத்துல ரெண்டு கிரகங்களுக்கு மேல எத்தனை கிரகங்கள் சேர்ந்தாலும் மூணு கிரகங்கள் சேர்ந்திருந்தா கொஞ்சம் முக்கியமான நபரா இருப்பார். நாலஞ்சு கிரகம் சேர்ந்திருந்தா மிக முக்கியமான நபரா இருப்பார். ஆறாயிரம் கிரகங்கள் சேர்ந்திருந்தா ரொம்ப முக்கியமான நபரா இருப்பார். இவர்கிட்ட ஒரு பிரச்சனை என்னன்னா இவர் யாரோட அட்டாச் ஆக மாட்டார், யாரோட ஒத்து போக மாட்டாரு. இவர் இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா பிரச்சனையாகி போயிடும். ஏன்னா இவர் மனைவியோட கணவனோட ஒத்து போக மாட்டாங்க. அவங்க ஒரு தனித்துவமான யூனிக்னஸான ஒரு ஆளா ஆயிடுவாரு. எல்லாமே தெரியும். இவர்கிட்ட போய் உட்காந்து பேசி பேசி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பெரிய மேதக்காரன் மாதிரி பேசுவான் அந்த ஆளு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவான். ஆனா ஒண்ணுக்கு யூஸ் இல்லைன்னு சொல்ற மாதிரி சில ஆளை பார்த்து அந்த மாதிரி ஆளுக ஆக்கி விட்டுருவாங்க. எல்லாமே தெரியும். இவங்கள்ட்ட போய் கேமரா பத்தி பேசுனா தெரியும், டிவியை பத்தி பேசுனா தெரியும், காரை பத்தி பேசுனா தெரியும், வீடு கட்டுறதை பத்தி பேசுனா தெரியும், மெடிக்கலை பத்தி பேசுனா தெரியுன்றப்ப இவர்கிட்ட யாரு தான் பேசுறது? எதுக்கு எடுத்தாலும் நொய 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 நொயன்னு ஏதாச்சும் ஒரு கமாண்ட் கொடுத்துட்டே இருந்தா, எதுக்கு எடுத்தாலும் வியாக்கியானம் பண்ணிக்கிட்டே இருந்தா அவர்கிட்ட யாரு தான் இருப்பாங்க? அப்படி ஒரு ஆள் தான் இவர். அப்ப எல்லா நன்மைகளும் நடக்கும், எல்லா தீமைகளும் நடக்கும், எல்லா விஷயத்திலையும் சிக்கலையும் மாட்டிக்குவார், எல்லா விஷயத்திலையும் ஜெயிச்சும் வருவார்ன்றப்ப இவருடைய வாழ்க்கையை நீங்க புரிஞ்சுக்க முடியுதா? நிறைய அரசியல்ல இருந்து வீணா போனாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஜாதகங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரகங்கள் நிறைய இருக்கும். அரசியலுக்காக தனது வாழ்க்கையை இழந்துட்டவங்க அரசியல் உச்சத்தை தொட்டிருக்கலாம், குடும்பத்தை ஒழுங்கா நடத்திருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய மத்தியத்திலையும் சரி மாநிலத்திலையும் சரி மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய ஜாதகர்கள்லாம் எடுத்து பாருங்க, பிரதமருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, நிறைய கிரகங்கள் கூட்டமா நிற்கும், நிறைய கிரகங்கள் சந்தியில போய் நிற்கும். அப்ப அவங்க ஜெயிச்சுட்டாங்க, ஆனா குடும்பத்தை உங்களை மாதிரியே என்ன மாதிரியே ஒரு பொண்டாட்டி பிள்ளைகளோட நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியல. நம்ம நினைச்சோம்னா இன்னைக்கு நைட்டு ஒய்ஃபை கூப்பிட்டுக்கிட்டு போய் ஒரு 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 ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து நல்லா ஜாலியா சிரிச்சு பேசிக்கிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு ஒரு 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 மென்டலி ரிலாக்ஸ் ஆகலாம். நம்ம நினைச்சோம்னா இங்கிருந்து எங்கேயாச்சும் குடும்பமா டூர் போகலாம், நம்ம நினைச்சதை வாங்கி சாப்பிடலாம். அவர் அவருக்கு அந்த இதெல்லாம் எதுவுமே யோக்கியதை கிடையாது இல்லையா? சரிதான், நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னதான் அப்ப ஒரு சாதாரண மனிதன் அனுபவித்த விஷயங்களை அவர்கள் நிம்மதியாக அனுபவிக்க முடியாமல் போயிருந்தா ஆனா முக்கியத்துவம் அடைஞ்சிடுறாங்க. அதெல்லாம் கடந்து வந்திருக்காங்க, ஆனா அது தொடர்ந்து அனுபவிக்க முடியாமல் போயிருது. இது மாதிரி எல்லா குழப்பங்களையும் கொடுக்கக்கூடியதான் எல்லா கிரகங்களும் சேர்ந்திருக்கிறது. மூன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் சேர்ந்தால் நான் சொன்னது போல இருக்கும். இது மாதிரி ஒருத்தவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நான் அவங்களுக்கு ஜாதகத்துக்கு பலன் சொல்வதில்லை. ஏன்னா அவங்களாவே வருவாங்க, அவங்களாவே சொல்லுவாங்க, சார் சூரியனை ராகு பார்க்குது, ராகு சூரியன் பார்க்குது, குரு பார்க்குது, இப்போ எட்டாம் அதிபதி தசை நடக்குது, ஏழாம் அதிபதி புத்தி நடக்குது, இவனை அவனுக்கு பகை, இவனுக்கு இவனுக்கு பகை, இவனுடைய பார்வை இருக்கு, அதனால இப்படி நடக்கத்தானே சார் செய்யும். இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ள ஒரு கோ குழப்பம் சார், அதான் அவங்களை பார்க்க வந்தேன்னு சொல்லுவாங்க. நம்ம அது அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்போம், அவராகவே பதிலுன்னு சொல்லுவார். இப்படியே சொல்லிட்டு அவர் ஃபீஸ் கொடுத்துட்டு போயிடுவார்.
இப்ப புரிஞ்சுக்க முடியுதுங்களா உங்களால? எல்லாம் தெரிந்த மேதாவி ஆனா வாழ தெரியாதவர்ன்ற மாதிரி ஒரு ஜாதகம் தான் இந்த நிறைய கிரகங்கள், மூன்றுக்கும் மேற்பட்ட கிரகம், நான்குக்கும் மேற்பட்ட கிரகம் ஒரே கட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பலன் நடக்கும். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னும் நிறைய தகவல்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா.